Hi everyone, welcome to Global Shorthand Academy. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, next exam February twenty twenty five எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். டைப்ரைட்டிங், ஷார்ட் ஹேண்ட், அக்கௌண்டன்சிக்குன்னு சொல்லிட்டு டோட்லேருந்து லாஸ்ட் வீக் ஒரு பிடிஎஃப் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்துருந்துருப்பீங்க. அதில் வந்து நிறைய பேருக்கு வந்து மாற்று கருத்துமே வந்து இருந்துருந்துச்சு. இது வந்து இப்படி பண்ணியிருக்கலாம், இது இப்படி பண்ணியிருக்கலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய ஃபீட்பேக்குமே வந்து வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா the Tamil Nadu Commerce Institutes Association recognised by the Directorate of Technical Education, Government of Tamil Nadu, அவங்களுடைய பாயிண்ட்ஸை வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை வந்து அவங்க வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வீடியோக்குள்ளே வந்து போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, recognised by the Directorate of Technical Education, Government of Tamil Nadu, the Tamil Nadu Commerce Institutes Association அப்படின்னு சொல்லிட்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் திரு க பொன்முடி உயர்கல்வித்துறை அவர்களுக்கும், தமிழக அரசின் முதன்மை செயலாளர் அவர்களுக்கும், கூடுதல் முதன்மை செயலாளர் செயலாளர் உயர்கல்வித்துறை அவர்களுக்கும், அப்புறம் கமிஷனர் தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் அவர்களுக்கும் உடனடி தனி கவனத்திற்கு நியாயமான மேல் நடவடிக்கைகளுக்காகவும் தட்டச்சு சுருக்கெழுத்து பாடங்களை காக்கவும் மாணவர்களுக்கும் தட்டச்சு பயிலங்களுக்கும் உரிய பாதுகாப்பினை அளித்திடவும் பணிந்து சமர்ப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருள் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். தட்டச்சு சுருக்கெழுத்து கணக்கியல் புதிய பாடத்திட்டம் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இயக்ககம் வெளியிட்டது சம்பந்தமாக. ஓகே, சிலபஸ் சேஞ்சஸ் பற்றினது. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வந்து நைன்டீன் செவன்ட்டி த்ரீலேயும் நைன்டீன் எயிட்டி எயிட்லேயும் டூ தௌசண்ட் ஒன்லேயும் two thousand six two thousand thirteen இந்த டைம்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது எப்படி சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இயக்கத்தோட பழைய கோப்புகளிலிருந்து அறியலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வல்லுநர் குழு கூட்டம்ன்றது வந்து இயக்குனர் இருக்கணுமா, கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீதிமன்றத்தை சார்ந்த பணியில் உள்ள ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அல்லது அனுபவமிக்க நீதிமன்ற உயரதிகாரிகள் அவசியம் வல்லுநர் குழுவில் இடம்பெற வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க ஃபஸ்ட்டு ஒரு மீட்டிங் வந்து இப்போ சிலபஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதனுடைய ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து சரியாக நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இருந்த இயக்குனர் வீரராகவராவ் சார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து இது வேண்டாம் இன்னொரு வாட்டி மீட்டிங் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை அந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்போது ஒரு மீட்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. அப்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்போவுமே வந்து இயக்குனர் அந்த மீட்டிங்கில் வந்து இல்லை.
அதே மாதிரி நீதிமன்றத்தை சார்ந்த யாருமே வந்து அந்த மீட்டிங்கில் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேங்களா? யாரெல்லாம் இருந்திருக்காங்க அப்படின்னா இயக்கக அதிகாரிகள், கூடுதல் இயக்குனர், அதுக்கப்புறமா வந்து ஒரு பதினைந்து பேர் கொண்ட வல்லுநர் குழு கூட்டம், அதுதான் வந்து நடந்திருக்கு. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணமூர்த்தி சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காருங்க இல்லையா, அவருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணல, ஏன்னா அவர் இறந்துட்டார் அப்படின்ற மாதிரி. ஸோ மீட்டிங்கில் நடந்தது தான் வந்து பிடிஎஃபாக வந்து விட்டுருக்காங்க. பாடவா அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். பாடவாரியாக உள்ளூர், வெளியூர், வெளிமாநிலத்தை சார்ந்த மாணவர்களின் நலன், பாடங்களின் நலன், பெற்றோர்களின் நலன் சார்ந்த கீழ்கண்ட விவரங்களை தங்களின் மேலான பார்வைக்காக கீழே பட்டியலிட்டுள்ளோம். அவசியம் இவைகளை நன்கு கவனித்து சம்பந்தப்பட்ட அனைவரையும் இப்பாடங்களையும் காப்பாற்றிட வேண்டுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ என்னெல்லாம் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அக்கௌண்டன்சிக்கு வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அக்கௌண்டன்சி எக்ஸாம் போகிறவங்க, சப்ஜெக்ட் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இதை வந்து பாருங்கள். நம்ம மெயினாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறது வந்து சுருக்கெழுத்து வந்து பார்க்க போகிறோம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து டைப்ரைட்டிங்கும் வந்து பார்க்க போகிறோம். இந்த பிடிஎஃப் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி இந்த பன்னெண்டு பேஜ் இருக்குங்க. ஸோ லைன் பை லைன் நீங்கள் வந்து அதுக்கப்புறமா படித்து பார்க்கலாம். சரிங்களா? மெயினான பாயிண்ட்ஸை மட்டும் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா இந்த வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். ஓகே, செகண்டு சுருக்கெழுத்து ஆங்கில இளநிலை நிமிடத்திற்கு எண்பது வார்த்தைகள், இங்கிலீஷ் ஜூனியர் ஷார்ட் ஹேண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த லித்தோகிராஃபின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வராங்க இல்லையா, அது வந்து பிரச்சனைக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அது வந்து இருந்திருக்கு. ஓகே, ஷார்ட் ஹேண்டுன்றது நம்மளுக்கே வந்து தெரியும். நிறைய ஷார்ட்கட்ஸு, ஜாயினிங் வேர்ட்ஸ்லாம் நம்ம இஷ்டத்துக்கு வந்து எழுதுவோம். ஒரு இன்னோவேட்டிவான சப்ஜெக்ட் இல்லையா, நிறைய வந்து ஸ்டூடெண்ட்ஸு ஒருத்தர் ஒருத்தர் ஒரு இது மாதிரி எழுதுவாங்க ரூல்ஸை கற்றுக்கிட்டு. இப்போ திரும்பியுமே வந்து ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் வந்து போகணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீட் லெவல்லாம் வந்து போகிறப்ப ரொம்ப ஸ்ட்ரகிள் வந்து இருக்கும். அதனால் வந்து அது வேண்டான்னு வந்து சொல்கிறாங்க. அது இல்லாமல் வந்து அந்த லித்தோகிராஃபியில் வந்து பார்த்திங்கன்னா முன்ன கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறப்ப நிறைய மிஸ்டேக்ஸ்லாம் வந்து இருந்துச்சு. ஸோ இது வந்து பிரச்சனைகள் தான் வந்து கொடுக்கும். அப்போவே வந்து வேண்டான்னு சொல்லி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வந்து எடுத்துட்டோம், திரும்பியுமே அது கொண்டு வர்றது வந்து பார்த்திங்கன்னா சரியில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து ரூல்ஸ் வந்து நல்லா கற்றுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் திங்க் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இதில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையுமே இருக்குன்றது இப்போ தான் தெரியுது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து அது வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரெண்டாவது, இரண்டாம் தாள் புகுத்தப்படுவது இந்த சுருக்கெழுத்து பாடத்திட்டத்தினை அழித்துவிடக்கூடியதாகவும் மாணவர்களின் சுய அறிவு மற்றும் சிந்தனை வளர்ச்சிக்கு ஊறு விளைவிப்பதாக அமைவதால் இதனை உடனடியாக கைவிட வேண்டுகிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதை செகண்ட் பேப்பர் ஜூனியருக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மெயின்லி வந்து அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா இந்த லித்தோகிராஃப் வந்து வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, ரெண்டாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் என்ன அப்படின்னா, இவங்க வந்து என்ன சஜஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, சிக்ஸ்டி வேர்ட்ஸ் பர் மினிட் ஒரு ப்ரீ ஜூனியர் வந்து கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சஜஷன் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா இதுதான் மெயின் பாயிண்ட்டு, சுருக்கெழுத்து அங்கீகாரம் பெற்ற பள்ளிகள். ஓகே, நான் இதை லைன் பை லைன் வாசிக்கிறேன் பாருங்கள். சுருக்கெழுத்தை பயிலுவதற்கும் இளநிலை தேர்வு செல்வதற்கும் அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளிலேயே நாட வேண்டும் என்கிற புதிய விதி நடைமுறையில் சாத்தியமில்லாததாகும். இதுதான் நம்மளுமே சொல்லியிருந்தோம். நிறைய இன்ஸ்டியூ நிறைய ஊரில் இன்ஸ்டிடியூட்டே வந்து கிடையாது. அதான் அப்ரூவ்டு இன்ஸ்டிடியூட்டு ரொம்ப கம்மி. ஸோ அது வந்து ப்ராக்டிக்கலாக வந்து இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த முடிவு இந்த சுருக்கெழுத்து கலையையே முழுமையாக அழித்துவிடக்கூடியதாக அமைந்து விடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஓகே, முழுவதுமாக என்ன பண்ணிடுமாம், அழித்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதான் இல்லையா? ஏற்கனவே கூறியது போல இந்த சுருக்கெழுத்து கலையானது தமிழகத்திலே தலை சிறந்து விளங்குவது அனைவருக்கும், குறிப்பாக தொழில்நுட்ப கல்வி இயக்கக அதிகாரிகளுக்கு நன்கு தெரியும். ஆமாங்க, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானாலேருந்துலாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம ஸ்டேட்டுக்கு வந்து எழுதுறாங்க. சென்னையிலாம் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் சென்டரில் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அதர் அதர் ஸ்டேட்டு ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து இருப்பாங்க. ஓகே, அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ரைவேட் ப்ரைவேட்டாக தான் அப்பியர் ஆகுறாங்க. அவங்களுக்குலாம் வந்து இது ரொம்ப கஷ்டம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. நமது அண்டை மாநிலங்களான ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, தமிழகத்தை ஒட்டியுள்ள கர்நாடக மாநிலங்களை சார்ந்த மாணவர்கள் நூற்றுக்கணக்கில் தனித்தேர்வர்களாக தொடர்ந்து பங்கேற்று வருகின்றனர். இவர்கள் அனைவரும் பாதி பாதி பாதிப்படைவார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது உண்மைதான். சுருக்கெழுத்து பாடத்திட்டத்தினையே மாணவர்கள் பயில இயலாத வகையில் செய்வது யாருக்கு லாபம் சிந்திப்பீர். சுருக்கெழுத்தை பயின்றால் தங்களது எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் பலர் தமிழகத்தில் தொடர்ந்து பயிற்சி செய்து வருகிறார்கள். நம்ம நம்ம ஸ்டேட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போ வந்து படிக்கிறாங்க. முன்ன இருந்ததை விட இப்போ அவேர்னஸ் வந்து ரொம்ப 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 அதிகம். இப்போ நிறைய பேர் வந்து படிக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த முடிவு கொண்டு வரது வந்து பார்த்திங்கன்னா பேக் ஃபயர் ஆகும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மேலும் தமிழகத்தில் தொழில்நுட்ப கல்வி இயக்ககத்தால் அதிகாரப்பூர்வமாக இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அறிவிக்கப்பட்ட அங்கீகாரம் பெற்ற இர ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி நாலு தட்டச்சு பள்ளிகளில் மாநிலம் முழுமையிலும் இரநூத்தி முப்பத்தி நாலு பள்ளிகளில் மட்டுமே சுருக்கெழுத்து பயிற்றுவிக்கப்படுவதை குறிப்பிட விரும்புகிறோம். ரெண்டாயிரம் இன்ஸ்டிடியூட் இருக்குது. ஓகே, குத்து மதிப்பாக சொல்கிறோம். ரெண்டாயிரம் இன்ஸ்டிடியூட்டில் வெறும் பத்து சதவீதம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஷார்ட் ஹேண்டே வந்து சொல்லி தராங்க. ஓகே, இதிலும் நூற்றி எழுபத்தைந்து பள்ளிகளில் மட்டுமே ஆங்கில சுருக்கெழுத்து கலையுடன் தமிழ் சுருக்கெழுத்து கலையும் கற்பிக்கப்படுகிறது என்கிற உண்மையும் எடுத்துரைக்க கடமைப்பட்டுள்ளோம். ரெண்டாயிரம் தட்டச்சு டைப்ரைட்டிங் இன்ஸ்டிடியூட்டில் வெறும் இரநூத்தி முப்பத்தி நாலில் மட்டும்தான் ஷார்ட் ஹேண்ட் வந்து சொல்லித்தராங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட், அதான் அப்ரூவ்டு இன்ஸ்டிடியூட்டில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழுமே வந்து சொல்லித்தராங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவ்வளவு பெரிய சென்னையில் கூட மொத்தத்திற்கும் இருபத்தைந்திற்கும் குறைவான அளவில் சு சுருக்கெழுத்து கற்பிக்கும் பள்ளிகள் உள்ளன. சென்னையிலே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு தான் இருக்குன்னு சொல்லிட்டு. கடந்த பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரசு தேர்வில் சுமார் பதினைந்தாயிரம் மாணவர்கள் அனைத்து நிலைகளிலும் தேர்விற்கு விண்ணப்பித்துள்ளனர். இதில் சுமார் பத்தாயிரம் முதல் பன்னிரெண்டாயிரம் மாணவர்கள் தனியார் மாணவர்கள் தான்.
இது உண்மைதான். மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஷார்ட் ஹேண்ட் எக்ஸாம்லாம் போனீங்க அப்படின்னா அங்கே எல்லாருமே வந்து ப்ரைவேட்டாக தான் அப்ளை பண்ணி வந்திருப்பாங்க. வெறுமனே ஒரு பத்து சதவீதம் பத்துலேருந்து இருபது சதவீதம் பேர் தான் அங்கீகாரம் பெற்ற தட்டச்சு பள்ளிகள் மூலமாக வருவாங்க. ஓகே, குறிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள கிராமப்புற மாணவர்கள் பெரிதும் பாதிப்படைவார்கள். பல மாவட்டத்திலும் ஒன்று முதல் ஐந்து பள்ளிகளில்தான் சுருக்கெழுத்து பாடத்திற்கு அங்கீகாரம் உள்ள நிலை இருப்பதும் நிதர்சனமான உண்மை. சில பெரிய மாவட்டங்களில் ஒற்றை இலக்கத்தில்தான் சுருக்கெழுத்து அங்கீகாரம் பெற்ற தட்டச்சு பள்ளிகள் உள்ளன. பல மாவட்டங்களில் சுருக்கெழுத்து கற்பிக்கும் பள்ளிகளே இல்லாத நிலையும் உள்ளது. நிறைய ஊரில் கிடையவே கிடையாது. இப்போ கா இப்போ டவுன்லேயே அந்த மாதிரி அப்படின்னா கிராம சைட்லாம் போகிறப்ப ரொம்ப கஷ்டம். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்லாம் வந்து அங்கெல்லாம் வந்துட்டுருக்கு. ஸோ ஷார்ட் ஹேண்டுன்றது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் கொஞ்சம் வருஷம் வந்து ஆகும். அப்போ அவங்க வந்து அந்த மாதிரிலாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா ஒரு லாஜிக் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி. ஸோ அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த விதி அமல்படுத்தப்பட்டால் தொலைதூர கிராமங்களில் வசிக்கும் ஏழை மாணவர்கள் பெரிதும் பாதிப்படைவார்கள். சிலர் மட்டும் சம்பாதிக்கவும் பல மாணவர்கள் அவதிப்படுவதும் ஏற்புடையதல்ல. ஆகவே சுருக்கெழுத்து தேர்வில் தனியார் மாணவர்களை அனுமதிக்க இயலாது என்கிற நிபந்தனையை உடனடியாக விலக்கி கொள்ள வேண்டுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ ப்ரைவேட்டாக வந்து அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏனென்றால் சுருக்கெழுத்தில் இளநிலை தேர்ச்சி பெற்ற உரிமையாளர் ஆசிரியர் பள்ளிக்கு சுருக்கெழுத்து இளநிலைக்கு மட்டும் அங்கீகாரம் அளிக்க தொழில்நுட்ப கல்வி இயக்க அதிகாரிகள் பரிசீலிக்கலாம். இதுவும் உடனடியாக பலன் அளிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்காலத்தில் பலன் அளிக்கலாம், மேபி கணினியில் சிஓஏ பயிற்சி போல அப்படின்னு சொல்லிட்டு. தென் என்ன சொல் அதாவது இந்த ரிசல்ட் வந்து ரொம்ப அடி வாங்குது அப்படின்னு ஒரு காரணம் தான் மேபி வந்து டோட் சார்பாக வந்து இன்ஸ்டியூட் மூலமாக தான் படிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனால் அது மட்டுமே காரணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. சுருக்கெழுத்தில் தேர்ச்சி சதவீதம் குறைவதற்கு காரணம் தரமற்ற கல்வி என குற்றம் சுமத்தப்பட்டாலும் அதுவே நிச்சயமான ஒற்றை காரணம் அல்ல. நிறைய ரீசன்ஸ் இருக்குது. என்னென்னா எக்ஸாம் ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா எக்கோ அடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து அங்கே எக்ஸாம் ஹாலை சுற்றி இருக்கிற அந்த டிராஃபிக் சவுண்டு, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முறையான தேர்வு அறைகள் கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் அந்த மாதிரி தேர்வு அறைகளே இல்லை அப்படின்றதே சொல்லியிருக்காங்க. மேலும் சுருக்கெழுத்து தேர்விற்கு கடந்த நான்கு அல்லது ஐந்து தேர்வுகளாக தொழில்நுட்ப கல்வி இயக்கத்தால் பயன்படுத்தப்படும் கேட்ஜெட்டுகள் தரமற்றவையாக இருப்பதும், நல்ல ஆங்கிலம் மற்றும் தமிழ் உச்சரிப்பு சரியில்லாத காரணத்தாலும், சரியாக பதிவேற்றம் செய்யப்படாததாலும், தேர்வு மைய அதிகாரிகளுக்கு முறையான தேர்வு சம்பந்தமான வழிகாட்டு நெறிமுறைகள் தெளிவுற விளக்கப்படாததாலும், சென்னையில் கடைசி நிமிட தேர்வு மைய மாற்றத்தினாலும், ஒரே வாசிப்பாளரே பல நேரங்களில் பயன்படுத்தப்படுவதினாலும், மதுரை உயர்நீதிமன்ற வழிகாட்டு நெறிமுறைகள் முறையாக பேணப்படாததாலும், இவை போன்ற பல காரணங்களால் தேர்ச்சி பெறும் சதவீதம் குறைவாக உள்ளது. உண்மைதானங்க. அவங்க வந்து யூஸ் பண்ணுற அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்க அப்படின்னா குவாலிட்டியாக இல்லைன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எக்ஸாம்லேருந்தே வந்து சொல்லிட்டு வராங்க. ஆனால் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்க. அப்போத்துலேருந்து இப்போ கம்பேர் பண்ணுறப்போ ஓரளவு ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுமே டெவலப் பண்ணிட்டு வராங்க. இருந்தாலும் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இவ்வளோ பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு சப்ஜெக்ட் நாலேஜ் வந்து இல்லை, அதனால தான் ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்றத வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒரு காரணமாக வந்து சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே இரண்டாம் தாள் வருவதினாலும் தேர்வு கேள்விகள் கேள்வி தேரி கேள்விகள் கேட்கப்படுவதினாலும் தேர்ச்சி சதவீதம் அதிகரிக்காது என்பதை கற்றறிந்த வல்லுநர்களுக்கு நன்கு புரியும். என்ன சொல்கிறாங்க, இதெல்லாம் டெவலப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொண்டு வந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓகே, அதே மாதிரி இடைநிலை தேர்வு, சுருக்கெழுத்து இடைநிலை தேர்ச்சி கட்டாயமாக்கப்பட்டுள்ளதை வரவேற்கிறோம். அதேபோல் சுருக்கெழுத்து முதுநிலை தேர்வு செல்ல சுருக்கெழுத்து இடைநிலை தேர்வு சென்று வெற்றி பெறுவது முக்கியத்துவம் என்பதும் வரவேற்கப்பட வேண்டிய பரிந்துரையாக கருதுகிறோம். என்ன கேட்டிங்கன்னா இது வந்து வேண்டாம் தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போது டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்டர் கிரேடு வந்து ஜூனியராக தான் கன்சிடர் பண்ணுறாங்க. இன்டருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னா ப்ரையாரிட்டி வந்து கொடுக்கறது கிடையாது. அப்படி இருக்குன்ற பட்சத்தில் ஜூனியர் கன்ஃபார்ம், ஜூனியர் வந்து கம்பல்சரி பண்ணுறீங்க, அது சூப்பர். ஆனால் ஜூனியர் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்லோ லேர்னராக இருந்தாங்க அப்படின்னா அது வந்து அதுக்கப்புறமா அவங்க ஸ்டெப் பை ஸ்டெப் இன்டர், அதுக்கப்புறம் சீனியர் வந்து பண்ணலாம். நல்லா வந்து டைம் இருக்கிறவங்க, நல்லா வந்து ஃபுல் டேலாம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக சீனியரே வந்து ப்ராக்டிஸ் பண்ணி கிளியர் பண்ணுறாங்க. அது ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே கிளியர் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்குன்ற பட்சத்தில் அது வந்து ஸ்டூடெண்ட்ஸோட கெப்பாசிட்டி கெப்பாசிட்டி பொறுத்து அவங்க எதனா அட்டன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடலாம்னா விட்டுடலாம். ரெண்டு ரீசன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா டைம் ஆகுது. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு அவ்வளோ டைம் எடுத்து பண்ணாலுமே வந்து இதுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்களா இன்டருக்கு அப்படின்னா அது கொடுக்கறது கிடையாது. ஜூனியராக தான் கன்சிடர் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ஸ்டூடெண்ட்டோட சாய்ஸில் வந்து விட்டுடலாம் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஆனால் இவங்க சொல்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணால் தான் தெரியும் என்னன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஏற்கனவே சுருக்கெழுத்து இடைநிலை தேர்வில் பின்பற்றப்பட்ட நடைமுறையில் உள்ள இரண்டாம் தாளில் பயிற்சி பாடம் ஒன்று முதல் நூற்றி எண்பத்தேழு வரை என்பதனை ஏற்றுக்கொள்ளலாம். அதான் தேரி அதை வந்து எக்ஸசைஸ் ஒன்றில் இருந்து எக்ஸசைஸ் ஒன் எயிட்டி செவன் வரைக்கும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னும் சில இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. எலாபரேஷனில் வந்து எலாபரேஷனில் வந்து ஆனுவல் ஜென்ரல் மீட்டிங் இல்லை, லெட்டர் டு the editor இல்லை, அதெல்லாம் வந்து சேருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சுருக்கெழுத்து இடைநிலை மற்றும் முதுநிலை தேர்விற்கு மட்டும் தனித்தேர்வுகளை அனுமதிக்கும் போது சுருக்கெழுத்து இளநிலை தேர்வுகளிலும் தனித்தேர்வுகளை அனுமதிக்க வேண்டும் என்று வேண்டுகிறோம். சுருக்கெழுத்தை வாழவிடுங்கள் என மன்றாடி வேண்டுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கண்டிப்பாக பண்ணணுங்க. ஏன்னா இன்ஸ்டிடியூட் இல்லை, அப்படியே இன்ஸ்டிடியூட் இருந்தாலும் ரொம்ப தூரம் இருக்குது. அப்படியே அங்கே இருந்தாலுமே அங்கே வந்து கரெக்டாக சொல்லி தராங்களா, அங்கே இருக்கிற அந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் இதெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னா அது வந்து டவுட்டாக தான் இருக்குது. அதனால் வந்து நம்மளுடைய சாய்ஸ், அதாவது ஸ்டூடெண்ட்ஸோட சாய்ஸில் வந்து அதை வந்து விட்டுறணும். நீ வேணும்னா இன்ஸ்டியூட் மூலமாக வா, இல்லை அப்படின்னா நீ வந்து ப்ரைவேட்டாக வந்து வா அப்படின்ற மாதிரி ஸ்டூடெண்ட்ஸோட சாய்ஸில் வந்து விட்டுறணும். சரிங்களா? இப்போ இருக்கிறது அப்படியே வந்து கண்டினியூ பண்ணலான்றது என்னுடைய கருத்து, அந்த ப்ரைவேட் கேண்டிடேட் இன்ஸ்டியூட் கேண்டிடேட் அப்படின்றது. அதே மாதிரி சுருக்கெழுத்து மேல்நிலை அதுலேயுமே வந்து சிலது வந்து சொல்லியிருக்காங்க. இதுலையுமே வந்து இந்த லித்தோகிராஃப் வந்து வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவங்க ரொம்ப டீட்டெயில்டாக வந்து சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் நான் அட்டாச் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் அப்போ வந்து பார்க்கலாம். அதே மாதிரி ஹை ஸ்பீடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டென்சேஷன் வேண்டாம் ஒன் ஃபிஃப்டிக்கு, அதுதான் வந்து சீனியர்லேயே பண்ணுறாங்க இல்லையா, எதுக்கு வந்து திரும்பியுமே பண்ணணும், ஸ்பீடு இம்ப்ரூவ்மெண்ட், ஸ்பீடு அந்த பில்டிங் மட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவுமே வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். ஹை ஸ்பீடு ஒன் டுவெண்ட்டி தமிழில், இங்கிலீஷில் ஒன் எயிட்டியில் ஒன் ஃபிஃப்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டென்சேஷன் வந்து இருக்குது. ஸோ அந்த கண்டென்சேஷன் வேணாம், ஒரு சிங்கிள் பேப்பராக வந்து வச்சுட்டு போகலாம், ஏன்னா சீனியர்லேயே வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி சுருக்கெழுத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னு தமிழ் சுருக்கெழுத்துக்குமே தமிழ் ஷார்ட் ஹேண்ட்லுமே வந்து அந்த லித்தோகிராஃப் வேண்டான்றது தான் இவங்களுடைய கருத்து. மேபி இவங்க அப்போத்துலேருந்து இருந்ததால் அதில் என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு இவங்களுக்கு நல்லாவே தெரியுது. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா அந்த ரூல்ஸ்லாம் வந்து நல்லா கற்றுப்பாங்க, ரூல்ஸ் நல்லா கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அட்வான்ஸ்டாக வந்து இது பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நான் யோசித்தேன். ஆனால் இவங்க வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுவுமே ஓகே தான், அவங்க சொல்கிறதும் கரெக்டு தான். ஆனால் ரெண்டு பேப்பர் கொண்டு வந்தாங்கன்னா பாஸ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகுன்றது நான் யோசித்து வச்சுருந்தது. சரி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா முக்கிய ஆறு ஆக்கப்பூர்வமான வேண்டுகோள், ஆங்கில சுருக்கெழுத்தில் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்காக புதுமுக இளநிலை நிமிடத்திற்கு அறுபது வார்த்தைகள் கொண்ட தேர்வினை நடத்த விடுத்துள்ளதைப் போல் தமிழ் சுருக்கெழுத்திலும் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்காக அறுபது வார்த்தைகள் தேர்வினை புதிதாக அறிமுகப்படுத்த கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ப்ரீ ஜூனியர்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அப்படின்னா தமிழில் வந்து சிக்ஸ்டி வேர்ட்ஸ் பர் மினிட் ஜூனியருக்கு முன்னாடி, அதே மாதிரி இங்கிலீஷில் வந்து பார்த்திங்கன்னா sixty words per minute pre junior கொண்டு வந்து கொண்டு வாங்க சொல்லியிருக்காங்க. கொண்டு வரலாம், ஆனால் அதுவுமே சாய்ஸில் விட்டுறணும். ஒன்று அதை முடித்தா தான் இது ஜூனியர் எப்படின்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும். ஆனால் கொண்டு வந்தால் நல்லது தான். எயித்து படிக்கிறப்பலேருந்து ஷார்ட் ஹேண்ட் கற்றுக்கிட்டாங்க அப்படின்னா அடுத்தடுத்த அந்த அந்த ஏஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெருசாக வந்து யோசிக்க மாட்டோம், ஒன்லி ஸ்டடீஸ் தான் வந்து இருப்போம். ஸோ நல்லா வந்து அந்த இடத்துல வந்து கற்றுக்கலாம். டைப்ரைட்டிங் இருக்குது, அதே மாதிரி ஷார்ட் ஹேண்டில் இருக்கிறது என்ன பிரச்சனை, கொண்டு வரலாம். அதுவுமே ஒரு நல்ல ஐடியா தான். ஆனால் கம்பல்சரி பண்ணக்கூடாது, அதுதான் வந்து முக்கியம். ஓகே, ஸோ இந்த மாதிரி விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழ் ஹை ஸ்பீட்லுமே வந்து ஒன் டுவெண்ட்டியில் கண்டென்சேஷன் எடுத்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அப்புறம் டைப்ரைட்டிங் பற்றி சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த பிடிஎஃப் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். ஓகே, டைப்ரைட்டிங்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் போகணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. தென் நிறைய டைப் பண்ணுற மாதிரி இப்போ வந்து சிலபஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கீங்க, அது பழைய மாதிரியே இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிடிஎஃப் வந்து பாருங்கள். ஓவராலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க வைக்கிற சஜஷன்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலது வந்து ஓ மேக்ஸிமம் வந்து ஓகே, ஒரு சிலது மட்டும்தான் வந்து அந்த இன்டர்ன்றது தான் வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து என்னாலன்னு கிடையாது, ஸ்டூடெண்ட்ஸாலே வந்து ஏற்றுக்க முடியாததாக மேபி இருக்கலாம். Maybe English short and senior வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபெயில் ஆகுறாங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப் அப்படின்றது பர்மனெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஸ்டாண்டர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த இங்கிலீஷ் ஷார்ட் ஹேண்டில் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுறது வந்து இன்க்ரீஸ் ஆகுன்ற மாதிரி மேபி நினச்சிருக்கலாம். மோஸ்ட்லி ஒரு ஒரு பத்து ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம் அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு மூணுலேருந்து நாலு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்றவங்களாம் செகண்ட் அட்டம்ப்ட்டோ தேர்ட் அட்டம்ப்ட்டோ வந்து ஆகுது. ஸோ என்னுடைய சஜஷன் சாய்ஸில் விட்டுடலாம். இல்லை அப்படின்னா அதை கொண்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் டைம் வந்து ஆகுது. கொண்டு வரப்போ அதை இன்டர்க்குன்னு சொல்லிட்டு ஒரு முன்னுரிமை கொடுத்தோம் அப்படின்னா வேலைவாய்ப்பில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது. ஸோ இந்த பிடிஎஃப் வந்து படித்து பாருங்கள். ஓகே, படித்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கொடுங்க, சரிங்களா? இவங்க வாய்ஸ் கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி நிறைய அசோசியேஷன் வந்து இருக்குது தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா டோட் சார்பாக டோட்டால் ரெகனைஸ் பண்ணியிருக்க நிறைய அசோசியேஷன் வந்து இருக்குது. அவங்களுமே வந்து இந்த சிலபஸ் சேஞ்சஸ் பற்றி எதனா வந்து வாய்ஸ் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இது நல்லா இருக்குது, இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. Thank you. நம்ம இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம்.